டேய், 76 வருஷம் ஆச்சு சுதந்திரம் ஆனிச்சு. என்னடா பண்ணியிருக்கிய? இந்த நாட்டை என்ன பண்ணியிருக்கிய? ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கல. ஒரு எம்பி 2 10 வருஷமா நவாஸ்கனி இருந்தானே, ஏதாவது ஒன்று செஞ்சிருக்காப்புல? ஆ, என்ன செஞ்சுருக்காங்க? இந்த நாடு என்ன குட்டியச்சரா போய்கிட்டு இருக்கு? என்னைய எம்பி ஆக்குங்கடா. 10 ஃபேக்ட்ரி கொண்டாடுறேன். ஒரு ஃபேக்ட்ரியாவது இருக்கா ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில்? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கியேன்னு கேட்குறேன். 26 வருஷம் சுதந்திரம் ஆகி போச்சு, ஒன்றோட செய்யலை. என்ன செஞ்சுருக்கேன் மக்களுக்கு? நான் எம்பி ஆனா தூக்கி போட்டு எல்லாத்தையும் மிதிப்பேன் ராஸ்கல். 76 வருஷம் ஆச்சு, ஒரு ஃபேக்ட்ரி, ஊர் ஃபேக்ட்ரி இல்லை, கோயம்புத்தூர், திருப்பூர், மெட்ராஸு, இதானவளா? ஏண்டா ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் என்ன பண்ணியிருக்கியா? என்ன பண்ணியிருக்கியா? என்னை எம்பி ஆக்குங்க மக்களே, பார்த்துக்கிட்டே இருக்கல, பண்ணுங்க. ஒரு 10 ஃபேக்ட்ரியாவது இருந்தால் தானே 1 லட்சம் பேர் வேலை பார்த்தா தானே அது தெரியும். அது கூட லாய்க்கு இல்லாமல் இருந்துச்சுன்னா என்ன? வகுத்தரிச்சல் வலை கொலை பண்ணுகிற இடத்தையும் எல்லாருக்கும் இங்கே இங்கே எல்லா ஊரில் இருக்கு ஃபேக்ட்ரி. நம்ம ஊரில் இருக்கா? பரமக்குடியில் இருக்கா? பரமக்குடியில் ஒரு 10 ஃபேக்ட்ரி, ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் ஒரு 10 ஃபேக்ட்ரி கட்ட வேண்டியதாடா. எதுவுமே இல்லை. கேவலம் கேவலமாக இருக்குது, நடக்க முடியல. உலகத்தில் எல்லா ஊர்லேயும் ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. நம்ம ராம்நாத் டிஸ்ட்ரிக்டில் ஃபேக்ட்ரி இருக்காங்க. மக்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. 2029இல் என்னை எம்பி ஆக்கிட்டேன்னா 15 ஃபேக்ட்ரி கொண்டாடுறேன். எது வேணாலும் சரி, எல்லாம் லாய்க்கு இல்லாமல் இருக்காங்க. உலகத்தை ஒட்டாச்சி எறிகிறேன், பூமியை புரட்டி போட்டுறேன். எங்கள் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் மரியாதை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஃபேக்ட்ரி இல்லை, ஒரு இது இல்லை. என்ன செஞ்சிட்டு இருக்கியா? ஏன் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் நாங்கள் இது பண்ணிவிட்டோம், அதை பண்ணிவிட்டோம், தண்ணி இல்லை தண்ணி இல்லை, எதுக்காக தான் தண்ணி சொல்லிடல. எப்படி நீங்கள் கட்டுறீங்க? அதை ஒரு அணைக்கட்டு கட்டுறதுக்கு தகுதி இல்லாமல் இருக்கல. எப்படி கட்டணும் அணைக்கட்டு? அது மேலே கொண்டே வைக்கணும். கீழே எல்லாம் தண்ணி கீழே போயிடுது. நீங்கள் என்னென்னு கட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்டா விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்களா? எங்கள் ஆட்சி வரட்டும். பிரதமராக இருக்காரு எதே அண்ணாமலை, அண்ணாமலை தான் வருவாப்புல. 26இல் சீஃப் மினிஸ்டர் அண்ணாமலை தான். எவனாலும் வரவே முடியாது. பார்ப்போம், எவன் வந்தாலும் பார்த்துக்குவான். வந்தாச்சுன்னா எப்படி எப்படி கட்டணும், எப்படி டிசைன் பண்ணணும், எப்படி மூளை உள்ள எதுவுமே தெரியாத சீஃப் மினிஸ்டர் ஆகியிருக்கியா?
டேய், இந்த உலகத்தில் சீஃப் மினிஸ்டர்னா என்ன தெரியுமா? 5 பைசா கூட புரோஜனம் இல்லாத ஒரு ரூபாய்க்கு எத்தனை ரூபா, எத்தனை 5 ஆச்சுன்னு தெரியாது. அவனையெல்லாம் சீஃப் மினிஸ்டர் வச்சுருக்கீங்க. இப்போ எங்கள் அண்ணாமலை பண்ணுங்கடா. அடுத்து நீங்கள் பண்ணுற வேலை அண்ணாமலையே சீஃப் மினிஸ்டர் ஆக்குறிய. அப்பாயின்மெண்ட் அண்ணாமலை தான் 2026ல். 2029 நான் எம்பி ஆகிறேன். எம்பி ஆகி இங்கே 10 ஃபேக்ட்ரி கொண்டாடுறேன். ராம்நாத் டிஸ்ட்ரிக்டை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கிய. 76 வருஷம் ஆச்சு. இப்போ என்ன பண்ணியிருக்க? ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்னா கேவலமாக பார்த்துக்கிட்டு இருக்கீல. ஏய், நாங்களாம் வெளிநாட்டு போட்டு சம்பாதிக்கிட்டு அவன் அவன். இந்த உலகத்தை, இந்த நாட்டை காப்பாற்றுறதுக்கு உம்மால நாங்கள் தானே காப்பாற்றினா. இது அடித்து உடச்சு அரசாங்க காலத்தில், முஸ்லீம் காலத்தில் முஸ்லீம் அடித்து உடைச்சோம். இது அதுக்கடுத்தது நாங்கள் மிலிட்ரிக்காரன் இவனை நேதாஜி தேவத்தை கேட்டவொடனே நாங்கள் போய் இந்த நாட்டை உடச்சி எடுத்து கொண்டாந்துட்டோம்னா என்னதான் செஞ்சிருக்கியா? இந்த நாட்டுக்கு என்ன செய்றியா? ராஸ்கல், எதுவுமே செய்யல. இன்னைக்கு இப்போ நாங்கள் மிலிட்ரி உழைச்சி 22 வருஷம் நான் உழைச்சி வந்திருக்கேன். இந்த வெங்கட் உழைச்சோம், நீ என்ன பண்ணிருக்க? இந்த உலகத்தை இந்த நான் இப்போ ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்டு எதுக்கிறதான் கேவலமாக பேசிக்கிட்டு என்ன பண்ணி நீங்கள் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்டு, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்காரன் போகிற வெளிநாட்டில் இருக்கான். என்ன பண்ணீங்க? என்னை எம்பி ஆக்குங்கடா, அடுத்து பண்ணுறேண்ணா. என்ன கேவலத்தனமாக வச்சுக்கிட்டு இருக்கிறியா இந்த நாட்டை? எங்கள் பிரதமருக்கு ஓட்டு போடு, பிஜேபிக்கு ஓட்டு போடு. அதுக்கடுத்து பார்க்குறேன் டிஎம்கேவாவது ஏடிஎம்காவது மயிறு மாத்திரா. ஏ வா வா, இந்த நாட்டில் ஏறு ஒழுங்கான மனுஷன் ஐபிஎஸ் ஆஃபீஸர் கிளியராக அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்க. இல்லைன்னா நம்ம இனிமேல் இந்த நாடு விளங்காதா. தேவடியா போலாம். இந்த நாடு வீணாக போச்சு, வீணா போச்சு, வீணா போச்சு. இந்த நாட்டை காப்பாற்றணும்னா அண்ணாமலைக்கு ஓட்டு போட்டு சீஃப் மினிஸ்டர் ஆக்குங்க. அதுக்கடுத்து பிரதமருக்கு ஓட்டு போடுங்க. போங்க, ஓட்டு போட்டீங்கன்னா நீங்கள் வாழ்விய. இல்லைன்னா 76 வருஷம் மேலே வீணாக பண்ணிவிட்டாங்க நாட்டை, குட்டிச்சுவர் ஆக்கிவிட்டாங்க. ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.